குழந்தை வந்து கொரட்டை விட்டுட்டே இருக்குது சார், சளி அடிக்கடி பிடிக்கும் சார், ஸ்கூலுக்கே போக மாட்டேங்கிறா சார், சளி பிடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. பதினைந்து நாட்களுக்கு மேலே தொடர்ந்து முழுங்க கஷ்டமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு டாக்டரை அணுக வேண்டும். புற்றுநோய் கூட ஏற்படலாம். ஒரு நபருக்கு வந்து முழுங்க முடியாமல் பிரச்சனை இருக்குது, குழந்தை, பெரியோர்கள் இவங்களுக்கெல்லாம். ஸோ முழுங்க முடியாமல் பிரச்சனை இருந்தால் இது எதனால வரும்? இந்த மாதிரி நிறைய ent சம்மந்தமான வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜேஆர் டீமை ஃபாலோ பண்ணுங்கள். ஹாய், நான் உங்கள் டாக்டர் ஜானகிராம் பேசுகிறேன். இப்போது ஒரு குழந்தைக்கு வந்து சில சமயம் அம்மாட்ட சொல்லும், அம்மா என்னால் முழுங்க முடியல அப்படின்னு சொல்லும். எடை குறைஞ்சிட்டே வரும், சாப்பாடு எடுக்காது, ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க குழந்தைங்களாம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ent டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போங்க. அவங்க வந்து எண்டோஸ்கோபி பண்ணுவாங்க. பண்ணோன்னே ரெண்டு சதை இருக்கும் தொண்டையில், அதுக்கு பேர் tonsil சதைன்னு பேர். நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் எங்கள் குழந்தைக்கு tonsil இருக்குது சார். ஆக்சுவலாக எல்லாருக்குமே tonsil இருக்கும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பிறந்த எல்லாருக்குமே tonsil இருக்கும். இந்த tonsil அப்படின்றது ஒரு லிம்ஃபாய்ட் டிஷ்யூ. இப்போ நம்ம வயர் இருக்கு இல்லையா, சாப்பிட்றோம், சாப்பாடு வந்து வயத்துக்கு போகுது. இந்த வயத்துல வந்து போகிற சாப்பாடு கிருமிகளோட இருக்கும். அந்த கிருமிகளை ஃபில்டர் பண்ணுறதுக்கு தான் இந்த tonsil இருக்கு. ஒரு சில நபர்களுக்கு இது என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப பெருசாயிரும். இந்த tonsil பெருசாகி ஓவராக வேலை செய்யும், அதிக பிரசங்கித்தனமாக வேலை செய்யும். அதனால ரொம்ப ஃபில்டர் பண்ணி பண்ணி அது பெருசாகி முழுங்கிறதுக்கே கஷ்டத்தை உண்டாக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் குழந்தைக்கு வந்து பார்த்தா பெரிய சதை இருக்கும் tonsil. ஸோ இதில் நாங்கள் கிரேட்ஸ் எல்லாம் இருக்குது, grade one two three four அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த tonsil இருந்தால், அதாவது பிரச்சனை இருந்தால் டான்சிலைட்டிஸ்னு பேர். அந்த பிரச்சனை இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரலாம்? நம்பர் ஒன், முழுங்க முடியாமல் கஷ்டம் இருக்கும். ரெண்டாவது ஜுரம் வரும். அப்புறம் சில பேருக்கு வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் கூட வரலாம். tonsil பிரச்சனைனால ஹார்ட் ப்ராப்ளம் வரலாம், இல்லை கிட்னி ப்ராப்ளம் வரலாம். குளோமர்லோ நெஃப்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி இன்ஃபெக்டிவ் எண்டோகார்டைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வரலாம். ஸோ இதில் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் அப்படின்ற ஒரு கிருமி வந்து அதை வந்து பாதிக்கும், இருதயத்தையும் கிட்னியும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு வந்து அடிக்கடி காய்ச்சல் வருதா, ஒரு வருஷத்தில் எவ்வளோ தடவை இந்த பிரச்சனை வருதுன்னு கேட்போம். மூணு தடவைக்கு மேலே வந்துச்சு, மூணு வருஷத்துக்கு தொடர்ந்து வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த டான்சிலுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும். tonsil கிடையாது, டான்சிலைட்டிஸ், அதாவது இன்ஃபெக்ஷன் ஆஃப் the tonsil. இப்போது என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்னா, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் மருந்து மாத்திரைகள் கொடுப்போம், ஒரு ரெண்டு மூணு தடவை கொடுத்து பார்ப்போம். இல்லை ஸ்வாப் எடுத்து என்ன கிருமி இருக்குது அப்படின்றத கூட பார்க்கலாம். அதுக்கு தகுந்தாப்புல ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா உடனே ஓரளவுக்கு நல்லா குறைஞ்சிரும். இப்போல்லாம் ஆயுர்வேதிக் சிறப்பெல்லாம் இருக்குது, கொஞ்சம் தொடர்ந்து கொடுப்போம். அதை கொடுத்தா நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு வந்து, ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், கிஸ்ஸிங் டான்சில்னு ரெண்டு tonsil வந்து ஆல்மோஸ்ட் போய் ரெண்டும் கிஸ் ஆகிற மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் கிஸ்ஸிங் டான்சில்னு பேர். அந்த மாதிரி இருந்தால் முழுங்கவே முடியாது.
வலி இருக்கும், அடிக்கடி ஜுரம் வரும். சில பேருக்கு முட்டு வலியோட வருவாங்க, சளி அடிக்கடி பிடிக்கும். சார் ஸ்கூலுக்கே போக மாட்டேங்கிறா சார், சளி பிடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இதுக்கு அறுவை சிகிச்சை செய்யணும். ஸோ நீங்கள் கேட்கலாம், சார் டான்சில் அறுவை சிகிச்சை பண்ணுறதுனால அந்த இம்யூன்லாம் குறைஞ்சிருமா, இம்யூனிட்டி குறைஞ்சிருமான்னு நிறைய பேர் என்ன கேட்குறாங்க. கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த இம்யூனிட்டிக்கான இது வந்து நிறைய விஷயங்கள் வந்து கழுத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட எட்நூறு லிம்ஃப் நோட்ஸ் tonsil மாதிரி இருக்குது இங்கே. ஸோ அதுவே வந்து அதை பார்த்துக்கும், அந்த இம்யூனிட்டியை பார்த்துக்கும். ஸோ ஒரு சில நபர்களுக்கு, பிரச்சனை உள்ள நபர்களுக்கு இதை டான்சில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவோம். இந்த ஆப்ரேஷன் நானே போன தடவை சொல்லியிருந்தேன், இந்த அடினாய்டு, அடினாய்டுன்றதும் வந்து ஒரு லிம்ஃபாய்ட் டிஷ்யூ தான். அடினாய்டு அண்ட் tonsil ரெண்டையும் சேர்ந்து வந்து இப்போ நவீன சிகிச்சை முறை வந்து காபுலேஷன் சிகிச்சை முறைன்னு பேர். அது வந்து ரத்த சேதமின்றி வலியின்றி பண்ணக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. அதை நாங்கள் ராயல் பேர்ல் ஹாஸ்பிட்டலில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அழகாக அதை எடுத்துடலாம், கம்ப்ளீட்டாக வந்து tonsil அண்ட் இந்த அடினாய்டையும் எடுத்துடலாம். ஒரு சில நபர்களுக்கு இதனால கொரட்டை பிரச்சனை உண்டாகலாம். ஸோ சார் என் குழந்தை வந்து கொரட்டை விட்டுட்டே இருக்குது சார், டான்சில்னாலே கொரட்டை ஏற்படும். ஸோ நாங்கள் பார்ப்போம், இது டான்சில்னாலையா அடினாய்டுனாலையா அப்படின்னு பார்த்துட்டு இதை வந்து அறுவை சிகிச்சை பண்ணணுமா வேணாமா அப்படின்றத சொல்லுவோம். பட் கொரட்டை ஏற்பட்டால் கண்டிப்பாக இதை பண்ணி ஆகணும், இல்லைன்னா முகம் மாறும், அடினாய்ட் ஃபேசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து முழுங்கக்கூடிய பிரச்சனைகளில் முதல் பிரச்சனை இதுதான். ஸோ ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து புண்ணு ஏற்பட்டால் கூட முழுங்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. முக்கியமான பிரச்சனை சில பெரியோர்கள் ஈவன் குழந்தைங்களுக்கு, சார் ஏதோ தொண்டலை அடைக்கிற மாதிரி இருக்குது சார், தொண்டை முழுங்கும் போது அடைக்கிற மாதிரி இருக்குது சார் அப்படிம்பாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான பிரச்சனை. நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட வராங்க. இதோட காமன் காஸ் என்ன அப்படின்னா எல்பிஆர்டின்னு பேர், லரிங்கோ ஃபெரிஞ்சியல் ரிஃப்ளெக்ஸ் டிசார்டர். இது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆசிட் அமிலம் வந்து வயத்துலேருந்து எருக்கடிச்சிட்டு வந்து தொண்டையை பாதிச்சு ஏதோ ஒன்று சிக்கின மாதிரியே தோணும். ஸோ இதை வந்து நாங்கள் ஸ்கோப்பி போட்டால் அழகாக கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சி இதுக்கு மருந்து மாத்திரை கொஞ்சம் தொடர்ந்து எடுக்கணும். எடுத்தால் இதை குணப்படுத்திடலாம். இது ஒரு முக்கியமான காரணம். அதாவது தொண்டையில் ஏதோ இருக்க மாதிரி இருக்குது, லம்ப் இந்த த்ரோட்டும்பாங்க, ஏதோ இருக்க மாதிரியே இருக்குது சார், தொண்டையில் சிக்கிற மாதிரி இருக்குது சார் அப்படிம்பாங்க. இதுக்கு முக்கியமான காரணம். இன்னும் சில நபர்களுக்கு, கொஞ்சம் வயசான நபர்களுக்கு முழுங்க கஷ்டம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து அனீமியா இருக்கா அப்படின்றத பார்ப்போம். அதாவது ரத்த சோகை, ரத்தம் கம்மியாக, ஹீமோகுளோபின் வந்து சில பேருக்கு ஃபைவ் த்ரீ எல்லாம் கூட இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் என்ன ஆகும்னா உணவு குழாயில் ஒரு சின்ன ஜவ் மாதிரி வளர்ந்துரும். அதுக்கு பேர் வெப்னு பேர். அந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி வந்து முழுங்க கஷ்டம் ஏற்படலாம். அந்த மாதிரி இருந்தால் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸ்ரே எடுப்போம், மாவு கொடுத்து எக்ஸ்ரே, அதுக்கு பேர் பேரியம் சோலோன்னு பேர். அதை எடுத்துட்டு அந்த ஜவ் இருந்துச்சுன்னா அதை வந்து டைலேட் பண்ணி விட்டுருவோம். லாஸ்ட்டாக என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா ஒரு சில நபர்களுக்கு புற்றுநோய் கூட ஏற்படலாம். ஸோ ஒரு நபருக்கு பதினைந்து நாட்களுக்கு மேலே தொடர்ந்து முழுங்க கஷ்டமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு டாக்டரை அணுக வேண்டும். நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எண்டோஸ்கோபி பண்ணுவோம். இப்போல்லாம் நாங்கள் ஓஜிடி ஸ்கோப்பின்னு பேர், ஈசோஃபெகோ கேஸ்ட்ரோஸ்கோபி. அதை பண்ணி அழகாக கண்டுபிடிச்சிடுறோம் என்ன பிரச்சனை இருக்குது, அதில் சதை இருக்கா, சதை இருந்தால் இல்லைன்னா ஸ்ட்ரிக்சர் இருக்கா, உள்ள சுருங்கி இருக்கா அந்த உணவு உணவு பை. ஸோ அப்படி இருந்தால் உடனே வந்து அதை பயாப்சி எடுத்து அனுப்பிச்சிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் வந்து முழுங்கிறதுக்கான பிரச்சனைகள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.